Hi friends, வணக்கம். Welcome to LUSCIOUS. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு டிஷ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இன்றைக்கி புதுக்கோட்டையில் ரொம்ப ஃபேமஸான பேரும் புகழும் வாய்ந்த முட்டை மாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் உள்ள பொருளை பயன்படுத்தி ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம செஞ்சிடலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த முட்டை மாசை வந்து பரோட்டாவோட சேர்த்து சாப்பிட்றப்ப இதனுடைய டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப மாசாக இருக்கும். இடியாப்பத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முட்டை மாசு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அது மாதிரி ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் தலை தலைன்னு இருக்கும் பார்த்திங்களா, அது மாதிரி ரெடி பண்ணி தருவாங்க. பரோட்டாவோட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எங்கள் ஊர் ஃபேமஸான புதுக்கோட்டை FAMOUS முட்டை மாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முட்டை மாஸ் செய்வதற்காக 3 முட்டையை பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த முட்டை மாஸ் செய்ய முட்டையை வந்து ரவுண்ட் ஷேப்பில் ஸ்லைசஸாக தான் கட் பண்ணி எடுப்பாங்க. நீங்கள் கத்தியால் அப்படி இல்லைன்னா எக் கட்டர் இது மாதிரி இருந்ததுன்னா அதில் கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தான் அந்த முட்டை மாஸ் ரெடி பண்ணுவாங்க. நீல வாக்கில் கட் பண்ணக்கூடாது. இது மாதிரி நம்ம 3 முட்டையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா அப்படியே தொக்கு மாதிரி ஆகிடும். 3 முட்டைக்கு வந்து மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம், மிக சிறிய சைஸ் ஒரு தக்காளி, ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். முட்டை மாசை வந்து பரோட்டா செய்கிற அந்த கல்லில் தான் செய்வாங்க. அப்போ தான் நல்லா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு ரெடியாகி வரும். நான் வந்து தோசை கல்லில் இன்றைக்கி ரெடி பண்ணி காமிக்கிறேன். தேவைக்கேற்ப ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கி வரணும். அதே நேரத்தில் அதனுடைய கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அது மாதிரி நம்ம வதக்கி எடுத்துகிட்டு வரணும். தேவைக்கேற்ப சால்ட், இந்த வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். அதனுடைய கலர் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகக்கூடாது. அதாவது வெங்காயம் சாப்பிட்றப்ப அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதாவது ரொம்ப வெந்து இருக்கக்கூடாது, வேகாமல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கரெக்டான பக்குவத்துக்கு வதக்கி எடுத்துக்கணும். காரத்திற்காக 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். சிறிதளவு மஞ்சத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் garam masala add பண்ணிக்கலாம். 1 table spoon pepper powder add பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். இந்த முட்டை மாவு செய்வதற்கு நம்ம கரண்டி எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. இது மாதிரி தட்டையான தோசை திருப்பி தான் பயன்படுத்தணும். அப்போ தான் இந்த முட்டை மாஸ் வந்து நல்லா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அதில் ஆட் பண்ணிக்குவோம். தோசையை நம்ம திருப்பி போடுற மாதிரி தான் இந்த முட்டையை நம்ம திருப்பி போடணும். அப்போ தான் அந்த முட்டையில் உள்ள மஞ்சக்கருவு வந்து வெளியில் வராமல் அப்படியே நமக்கு பர்ஃபெக்டாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி தான் அந்த கடையில் செய்வாங்க. அதை நம்ம சாப்பிட்றப்ப அந்த மஞ்சக்கருவும் வெள்ளைக்கருவும் வந்து பிரியாமல் இருக்கும்.
இப்போ ஒரு கப்பு வந்து நான்வெஜ் கிரேவி, அதாவது நான் சிக்கன் குழம்பு ஆட் பண்ணிக்கிறேன். அந்த கடையில் வந்து சிக்கன் சால்னா அல்லது ப்ளைன் சால்னா ஆட் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குழம்பு தான் இந்த முட்டை மாசுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். தோசை திருப்பி போடுற மாதிரி தான் நம்ம திருப்பி போட்டு எடுக்கணும். நம்மளுக்கு நல்ல டேஸ்டான பரோட்டாவோடு சேர்த்து சாப்பிடக்கூடிய முட்டை மாஸ் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்னால் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற அடுத்தடுத்த வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.